ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான கேசரி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். அளவான நெய்யில் சூப்பராக ஒரு ஸ்வீட் எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த கேசரி செய்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. என்னோடய ஸ்டைலில் நான் இப்படி தாங்க கேசரி செய்வேன், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாங்க. வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேங்க. வறுத்த ரவையாகவே இருந்தாலும் நம்ம ஒரு தடவை வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் கேசரி நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துகிட்டு ஒரு பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாங்க. ஒரு கப் ரவைக்கு 3.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்து அளந்து வச்சுருக்கேங்க. இதோடு நம்ம சேர்த்துக்கலாம். கலருக்கு கொஞ்சமாக நான் மஞ்சள் தூள் தாங்க எடுத்திருக்கேன், கலர் பவுடர் எதுவும் எடுக்கலை. ரவியை ஃபுல்லாக இதோடு நம்ம சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுறலாங்க. அப்படியே ரவையெல்லாம் ஃபுல்லாக நமக்கு வந்து தயாராகிடுச்சு. ஏலக்காய் 2 தட்டி இது கூட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். ஒரு கப் ரவைக்கு நம்ம 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரைலாம் நல்லா கரையிற அளவுக்கு இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். சர்க்கரை கரைய கரைய நல்லா இலக்கம் கொடுக்க பாருங்கள். ஒரு கப் ரவைக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரையும் ஒரு கப் அளவுக்கு 3.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா கேசரி நல்லா சாஃப்டாக சூப்பராக கிடைக்குங்க. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கலருக்கு நான் கலர் பொடியெல்லாம் எடுக்கலைங்க, எதுவும் மஞ்சள் தூள் தாங்க எடுத்திருக்கேன். சாப்பிட்றப்போ மஞ்சள் வாசனை கொஞ்சம் கூட வரல. 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்து நல்லா காய வச்சு எடுத்து வந்துடலாங்க. நெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி எடுத்து இது கூட பொரித்து சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி நெய்யெல்லாம் நமக்கு கேசரியோடு கலக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுறலாங்க. எந்த ஒரு கெமிக்கல் பவுடரும் இல்லாமல் அதிக ஆயிலும் விடாமல் சூப்பராக நமக்கு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் தாங்க நான் எடுத்திருக்கேன். நிறைய பேர் வந்து நிறைய ஆயிலும் நிறைய கேசரிக்கு வந்து நெய்யும் சேர்த்துவாங்க. நான் அந்தளவுக்கு சேர்த்த மாட்டேங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இதுவே நல்லா தான் இருக்கும். கரெக்டான அளவும் கூட. குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஏதாவது ஸ்வீட் செய்யணுன்னா நம்ம இந்த மாதிரி கேசரி செஞ்சிட்டோம்னா எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. முந்திரிக்கு பதிலாக முந்திரி கூட வந்து திராட்சை, பாதாம் இந்த மாதிரி இது கூட சேர்த்துக்கலாம். நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.